டெய்லி ஜாப் அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க lokal jobs tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுவதோட பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. தமிழக மக்களுக்கு குட் நியூஸ். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றின தெளிவான விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்ட வேலை வாய்ப்புகளை தேடுறீங்கிறத எங்களுக்கு கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக லோக்கல் ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோட பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின கூடுதல் விவரங்களுக்கும் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கவும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான லிங்கை இந்த வீடியோட எண்ணில் நாங்கள் கொடுத்துருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் மூலமாக தான் நம்ம சப்மிட் பண்ணணும். ஸோ அதை சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஜூன் மாதம் 6ஆம் தேதி. இதுக்கு தேர்வு கட்டணமும் செலுத்த வேண்டி இருக்குது. தேர்வு கட்டணத்தையுமே ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் செலுத்தணுமே தவிர வேறு எந்த முறையிலையுமே செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதில் சப்மிட் பண்ணுற அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும்தான் வந்து ஏற்றுக்கவும் செய்வாங்க. ஸோ நீங்கள் அதில் போய் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணிக்கலாம். அதில் வந்து உங்களுக்கான ஜெனரல் கைட்லைன்ஸ் இருக்கும். அது எல்லாமே வாசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இப்போது இதுக்கான காலி பணியிடங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவது அலுவலக உதவியாளர். இதுக்கு 183 காலி பணியிடம் இருக்குது. அடுத்தது அலுவலக உதவியாளர் முழு நேர காவலர். இதுக்கு ஒரே ஒரு காலி பணியிடம் இருக்குது. இதுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். வயது வரம்பு வந்துட்டோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 18 வயசு இருக்கணும். எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்துட்டு 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். எல்லா கேட்டகரியை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளுமே வந்துட்டு 35 வயசு வரைக்கும் இருந்தால் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது வந்து பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம்ஸ் இவங்க எல்லாம் மேக்சிமம் 32 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது ஓசி கேட்டகரியில் வர்றவங்க, அதாவது இந்த ஜெனரல் கேட்டகரியில் வர்றவங்க 30 வயசு வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா நகல் பிரிவு உதவியாளர், அப்புறம் அலுவலக உதவியாளர், இது ரெண்டுக்குமே வந்துட்டு 8ஆம் வகுப்பு பாஸ் ஆயிருந்தா போதும். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை கிடைக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி, பிசி அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அதில் முஸ்லீம்ஸுமே வந்து இன்க்ளூட் ஆவாங்க. அவங்களுக்கு 500 ரூபாய் கட்ட வேண்டி இருக்கும். ஓசிக்குமே வந்துட்டு 500 ரூபாய் தான். எஸ்சி எஸ்டிக்கு வந்துட்டு முழு விலக்கு அப்படின்னா ஃபீஸ் எக்ஸம்ஷன். நீங்கள் வந்து எந்த ஃபீஸுமே வந்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் கூட வந்து ஃபீ எக்ஸம்டட் கேட்டகரியில் தான் வரீங்க. நீங்களுமே வந்து எந்த ஃபீஸுமே வந்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அப்புறம் ஒரு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், அப்புறம் வந்து இன்டர்வியூ இருக்கும். இது மூணுலேயுமே உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு உங்களுக்கான வேலைவாய்ப்பு அமையும்.
இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். முன்னாடியே சொன்ன மாதிரி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அஃபிஷியல் வெப்சைட்குள்ளார போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் கைட்லைன்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே படிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான கடைசி தேதி ஜூன் மாதம் 6ஆம் தேதி. இந்த வேலைவாய்ப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராச்சும் இப்படி ஒரு வேலைக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு வேணுங்கிறதையும் எங்களுக்கு கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே எங்க லோக்கல் ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க.